ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போகிறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 2ஆம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சிவராத்திரி, சுபமுகூர்த்தம், துலாம் மாதம், சரத்ருது. இன்றைக்கி நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். துலாம் லக்னம், இருப்பு 4 நாழிகை 50 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடத்திற்கு. கரணன் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. திதி இன்று மாலை 3 மணி 4 நிமிடங்கள் வரை திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று இரவு 7:37 மணி வரை உத்திரம், அதன் பின்பு ஹஸ்தம். நாமயோகம் இன்று அதிகாலை 4 மணி வரை பிராமியம், அதன் பின்பு மகேந்திரம். கரணம் இன்று அதிகாலை 2:44 மணி வரை கரஜை, அதன் பின்பு மாலை 3 மணி 4 நிமிடங்கள் வரை வணிஜை, அதன் பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6 மணி வரை யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். அதன் பின்பு அருமையான அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு 7:37 மணி வரை அவிட்டம், அதன் பின்பு சதயம். இந்த அவிட்டம் சதயம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது அவிட்டம் சதயம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்ய உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக இன்னைக்கு சிவராத்திரி. கண்டிப்பாக இந்த பக்ஷ சிவராத்திரிம்பா, இந்த மாத சிவராத்திரி. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வராலையும் நந்தீஸ்வரரையும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால சென்னையில் இருக்கிறவங்க கோயம்பேடு அருகில் கண்டிப்பாக இந்த சர்வேஸ்வரர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் போய் பார்த்தா தெரியும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூட்ட பிரார்த்தனை அது இதுன்னு ரொம்ப நல்லா விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் கலந்துப்பா, என்ன கூட்டம் தாங்காது, அந்த அளவுக்கு நிறைய பேர் வரா, நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு, நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக போயிட்டு அந்த சர்வேஸ்வரர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சப்போஸ் சென்னையிலேருந்தே முடியாதவா, சென்னையில் இல்லாதவா, அந்த மாதிரி இருக்கிறவெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்லேயே வந்து விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் ஸ்ரீ சர்வேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நரசிம்ம சுவாமினே நமக அப்படின்னு 108 தடவை 108 தடவை சொல்லிட்டு ஒரு கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஒரு கற்பூரஹாரத்தை எடுங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு சர்வேஸ்வரரோட அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன் மற்றும் சந்திரன், துலாம் ராசியில் சூரியன் மற்றும் புதன் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கடன் சுமை குறையக்கூடிய ஒரு நாள். பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இன்னைக்கு மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதும் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. எனது அன்பான ரிஷபராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால குழந்தைகளின் மூலம் சில மனக்கிலேசங்கள் இருந்தாலும் மன சந்தோஷங்களும் இருக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் ஏற்றம் காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். இன்னைக்கு ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டியதும் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.
எனது அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு நாள். சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அற்புதமாக வர்றதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், இடமாற்றம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தாய் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. எனது அன்பான கடகராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களோட ராசிநாதன் சகாயஸ்தானம் என்கிற 3ஆம் இடத்தில் இருப்பதால் அதி அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள். கடன் சுமை குறையும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற திட்டம் உங்களுக்கு மேலோங்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வருகை சிறப்பாக இருக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். இன்னைக்கு கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால ஒரு தைரியமிக்க ஒரு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. எனது அன்பான சிம்ம ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான ஒரு நாள். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருப்பதால் குடும்பத்தில் சந்தோஷம் மேலோங்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகள் இன்றைய தினம் அருமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெற்று லாபத்தை குவிக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்க இஷ்ட தெய்வத்தை ஒரு 11 தடவை சொல்லிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்ட் வாசல்ல வெளியில் ஓரமாக போட்டுருங்க, எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 7. எனது அன்பான கன்னிராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். என்ன அப்படின்னா, உங்கள் ஜென்மராசியில் சந்திர பகவான் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. இருந்தாலும் உத்தியோகத்தில் வீண் அலைச்சல் இருக்கலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் எடுக்கும் காரியங்களில் கவனமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்திலும் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியதும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ஆஹா, செலவு செலவு செலவு, அற்புதமான செலவு. ஐயன்ன சயன விருப்பஸ்தானத்தில் சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உத்தியோகத்தில் நீங்கள் இடமாற்றம் எளிமையாக கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடி. அதேபோல் தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற ஆவல் உங்களுக்கு மேலோங்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷவானில் சிறகடித்து செல்ல வாய்ப்புகள் கூடி வரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். சிலருக்கு எதிர்பாராத வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதும் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. எனது அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு மாதிரிலாம் லாபமோ லாபம், முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். கண்டிப்பாக உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை இன்றைய தினம் அற்புதமாக பெறலாம். தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். சிலருக்கு கிளை தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதால் அற்புதமான குடும்பம் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 6.
எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் பொறுப்புகளோடு திணறக்கூடிய ஒரு நாள். ஏன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீங்க, தொழில் வியாபாரத்தில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, அதனாலேயே லாபம் வரும். இன்றைக்கி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக எடுத்துக்கோங்க. வாகன பயணங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 8. எனது அன்பான மகர ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு மனசுல இருக்கிற கவலைகள் கிஞ்சித்தும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகும். சந்திராஷ்டமம் முடிஞ்சுடுத்து. சந்திராஷ்டமம் முடிஞ்சாலே சந்திர பகவான் பாக்யஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். அற்புதமான ஒரு நாள். நீங்கள் நினைக்கிற காரியங்களை நினைச்சபடியே சாதிச்சுக்கலாம். உத்தியோகத்தில் விரும்பிய ஒரு சில வேலைகள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் நீங்கள் எதிர்பார்த்தபடி செல்லும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே அபிப்பிராய பேதமே இல்லை என்ற அளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கும். இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும் மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு. இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான கும்பராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே சில நேரங்களில் சில மனக்குழப்பங்கள் உண்டாகும். அதனால் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். மற்றபடி இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்க. அதேமாரி வாகன பயணங்கள் கண்டிப்பாக வண்டியை வெளியில் எடுக்கும்போதே பெட்ரோல் இருக்கா என்ன ஏது, நீங்கள் போகிறதுனா ஹெல்மெட்டு, பின்னாடி யாரையாவது கூட்டின்னு போகிறீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்மெட்டு, அதேமாரி இந்த இன்சூரன்ஸ் பேப்பர் அது இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இப்போ எல்லாமே மொபைலில் வச்சுட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது, சரியா? அப்புறம் இன்றைக்கி உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். அதனால் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9.
எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கலகலப்பான நாள்னு சொல்லலாம். சூப்பர். ஏன்னா உங்கள் ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட இந்த சந்திர பகவான் நேரம் உங்கள் 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் பார்வையும் உங்களை பார்க்கறதுனால ஒரு சந்தோஷம் இருக்கும். இருந்தாலும் சனீஸ்வர பகவான் அப்பப்போ உங்களுக்கு ஒரு பாடங்களை கொடுத்துன்னு தான் இருக்கார். கரெக்டாக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் கொடுத்துன்னு தான் இருக்கார். அதையும் நீங்கள் போராடி சமாளிக்கிறீங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். சரி, இன்னைக்கு சந்திர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாமே இன்றைக்கி நண்பர்கள் வந்து ரொம்ப போட்டி போட்டுக்கொண்டு உதவிகளை செய்வார்கள். அதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய அன்பர்களுக்கு நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் கூடி வரும். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான சந்தோஷம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5.